ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வினராக பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் வந்துட்டு தேர்வானாங்க. இந்த நிலையில தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்துட்டு இப்போது லைவ்ல ரசிகர்கள் கேட்டு நிறைய கொஷின்ஸ்க்கு வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டைட்டிலை ஜெயிச்சதுக்கு அப்புறமும் எந்த பதிவுகளையுமே வெளியிடாமல் இருந்துட்டு வந்த அர்ச்சனா பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு லைவ்ல ரசிகர்களோட பேசியிருக்கிற நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சி பற்றியும் உள்ள தான் விளையாடுறதுக்கு காரணம் கமலஹாசன் தான் அப்படிங்கிற மாதிரியாவும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் ஒவ்வொரு வாரமுமே விளையாடிக்கிட்டு இருக்கும்போது வார இறுதி நாட்களில் கமல் சார் சொல்கிற அட்வைஸ் படி தான் நான் அடுத்து விளையாடி இருக்கேன். வெளியே நம்மளுடைய விளையாட்டு எந்த மாதிரி போயிட்டுருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் வார இறுதி நாட்களில் கமல் சார் சொல்கிற அட்வைஸ் கேட்டு ஓ இப்படி தான் நடந்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரியா நானே என்ன பல இடங்களில் மாற்றிக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க அர்ச்சனா. அதே போல் அர்ச்சனா கிட்ட கமலஹாசன் மாயா கிட்ட மட்டும் கேள்விகளே கேட்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வருது. ஸோ அதை பற்றி நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஏதாச்சும் நினச்சிருக்கீங்களா இந்த மாதிரியா வந்துட்டு அர்ச்சனா கிட்ட கேட்க, அதுக்கு அர்ச்சனா அதை பற்றியெல்லாம் நாங்கள் நினச்சதே கிடையாது. ஏன்னா வெளியே நம்மளுடைய விளையாட்டு எப்படி போயிட்டுருக்குதுங்கிறது தெரியாது. கமல் சார் அந்த நேரத்தில் என்ன பேசுகிறாரோ அதை வச்சு தான் நாங்கள் எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருந்தோமே தவிர மாயா செஞ்சது தப்பு, சரி அதை ஏன் இவர் கேட்கல அப்படிங்கிற ஒரு யோசனையே எங்களுக்கு அந்த நேரத்தில் வந்ததே கிடையாது. அதே போல் கடைசி நேரத்தில் நான் மாயாவோட பேசுனது குறித்துமே பலருமே விமர்சிச்சுட்டு வராங்க. அதாவது ஒரு டாஸ்கில் கூட நான் மாயா தான் நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தேன். அது குறித்து பலருமே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நான் ஆரம்பத்தில் உள்ள விளையாடிக்கிட்டு இருந்த விதம் அதுக்கப்புறமா மாறுபட்டதுக்கு காரணம் கடைசி நேரத்தில் உள்ளே இருந்த ஒரு சில நபர்கள் தான். அவங்கக்கிட்டையும் நாம் சண்டை போட்டால் மறுபடியும் அவங்கள தான் நம்ம பார்க்கணும். அண்ட் எங்கே போனாலுமே அவங்களுடைய முகத்தில் தான் முழிக்கணும். ஸோ அதனாலேயே சண்டையை நான் குறைச்சிக்கிட்டேன். அதனால் மாயா கிட்டையுமே நானும் சகஜமாக பேசிகிட்டு இருந்தேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விளையாடிட்டு இருந்த எல்லாருமே அந்த சீசன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் மனசில் நம்ம ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தோடு தான் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ஸோ அதுக்காகத்தான் அவங்க அவங்க விளையாட்டை அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. பட் வெளியில் அவங்களுடைய கேரக்டர் வேறு மாதிரியாக தான் இருக்கும். அந்த மாதிரியாகவும் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. Because Archana பார்த்தீங்கன்னா இந்த ஷோ முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. பட் அது வரைக்குமே எந்த ஒரு போஸ்ட்டுமே போடாமல் இருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த பிக் பாஸ் கப் இருக்கு இல்லையா, ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ராஜா ராணியோடைய டேரக்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ பிரவீன் பெனட், ஸோ அவர்கிட்ட அந்த கப்பை கொடுத்து அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கின வீடியோஸ் சாரி ஃபோட்டோ எல்லாமே கூட வந்துட்டு அர்ச்சனா ஷேர் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறமா ஃபேன்ஸோட எந்த ஒரு இன்ட்ராக்ஷனுமே வந்துட்டு இல்லை. பட் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ லைவில் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.